Sivaraj medical colleges Siddha, homeopathy, இயற்கை மற்றும் யோகா மருத்துவ படிப்பிற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தொடர்புக்கு nine eight four two seven two one five double zero.
Media உங்கள் கனவா? படிக்கும் அனைவருக்கும் internship, placement assistance. Pandey School of Journalism short term கோர்ஸில் உடனே சேர seven double three double eight two four two four two.
தபால் வாக்குகளை இறுதிச் சுற்று முடிந்த பிறகுதான் எண்ண வேண்டும் என்று உத்தரவிட்டிருப்பதற்கு தமிழக Congress தலைவர் செல்வ பெருந்தகை கண்டனம் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மக்களவைத் தேர்தலில் பதிவான வாக்குகளை எண்ணும் போது தபால் வாக்குகளை கடைசியாகத்தான் எண்ண வேண்டும் என்று உத்தரவிட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் பதிவான வாக்குகளை எண்ணும் போது முதலில் தபால் வாக்குகளை எண்ணி முடித்து அதை அறிவித்த பிறகுதான் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தில் பதிவான வாக்குகள் எண்ணப்பட்டன. இப்போது மோடியின் ஆட்சியில் தேர்தல் ஆணையம் அவர்களது கைப்பாவையாக இருந்து கொண்டு தபால் வாக்குகளை கடைசி சுற்று முடிந்த பிறகுதான் எண்ண வேண்டும் என்று முடிவெடுத்திருப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன. இதை வன்மையாக கண்டிக்கின்றோம் என்று தெரிவித்துள்ளார். மேலும் நாடு முழுவதும் பத்தாயிரம் அல்லது இருபதாயிரம் வாக்குகள் எங்கெல்லாம் வித்தியாசம் இருக்கிறதோ அதை மாற்றி அறிவிப்பதற்கான திட்டத்தை பாஜக முன்னெடுத்துள்ளது. இதையாவது தேர்தல் ஆணையம் தடுத்து விழிப்புடன் செயல்பட்டு மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்று செல்வ பெருந்தகை வலியுறுத்தியுள்ளார். பின்னர் பிரதமர் மோடியின் தியானம் குறித்து பேசிய அவர், பட்டினத்தார் பாம்பன் சுவாமிகள் தியானத்தை பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த மகான்கள் மக்கள் நலனுக்காகவும் நாட்டின் நலனுக்காகவும் தியானம் செய்தனர். தியானத்தை அரசியலுக்காக பயன்படுத்தியதாக வரலாறே இல்லை என்று விமர்சித்துள்ளார். மேலும் பிரதமர் மோடியின் தியானம் குறித்து தேர்தல் ஆணையத்தில் புகார் கொடுத்த போது அதை தேர்தல் ஆணையம் கண்ணை மூடிக்கொண்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது என்று செல்வ பெருந்தகை சாடியுள்ளார்.